எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வேறு பிறந்துருச்சு. வேறு பிறந்துட்டு இன்னையோட தேதி வந்து பார்த்திங்கன்னா நாலாயிடுச்சு. புரட்டாசி நாலாந்தேதி ஆயிடுச்சு. யார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கறி எடுக்கிறதோ முட்டையோ நான்வெஜ் யாரும் சமைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் போயின்னுக்குது. வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயில். இப்போ சித்திரை மாதம் வெயிலோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து அதிகமாக இருக்குது இங்கே எங்கள் ஊரில். வழக்கத்தை விட வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு டிகிரி வந்து அதிகமாக இருக்குதுங்களாம். அந்த மாதிரி தான் வந்து நியூஸ்லேயும் சொன்னாங்க. வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. வழக்கத்தை இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் வந்து கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் இப்போ வந்து வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா கார்த்திகை மாதம் வந்தால் தான் வெயில் கம்மியாக மாட்டேங்குது இப்போதைக்கு. பாருங்கள், ரயில் ரோடு இது. ரயில் ரோடு, ரயில் எதுவும் வரல. அதனால தான் பார்த்திங்கன்னா மதியம் ஒரு மணி சாப்பாடு டைமு. சாப்பாட்டுக்கு ஒரு மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வருது. எங்கே ஒரு மணிக்கு விட்றாங்க? ஒன்றரை மணிக்கு போனால் ரெண்டு மணிக்கு தான் சாப்பாட்டுக்கு. அரை மணி நேரம் தான் கேப்பு. ஒரு சில இடத்தெல்லாம் போனால் ஒரு மணி நேரம் வரும் கேப்பு, ரெஸ்ட் டைமு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் தான் ரெஸ்ட் டைம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் சும்மா அதுக்கு தான் வீடியோ இது. சும்மா புரட்டாசி வேறு பிறந்துருச்சின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து முட்டை எதுவுமே கறி கிறி எதுவுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒசந்தி இருப்பாங்க. ஒசந்தி இருக்கிறவங்க சாமி கும்பிடுவாங்க. மொதல் சனி, ரெண்டாவது சனி, நடு சனி அப்படி சொல்லிட்டு சாமி கும்பிடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து கறி சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து சாப்பிட மாட்டாங்க. கடையில் கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு பானிபூரி கடையிலலாம் கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இடத்துல பார்த்தீங்கன்னா முட்டை வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இது புரட்டாசி மாதம் அப்படின்றனால வந்துன்னு பெரும்பாலும் வந்து முட்டை கிட்டெல்லாம் வந்து போட மாட்டாங்க ஒரு மாதம். நானே நேற்று வேறு ஒரு இடத்துல போய் பானிபூரி கடையில் கேட்டது இருந்துன்னா அவங்க வந்து இல்லை, இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து நாங்கள் முட்டை போட மாட்டோங்க அப்படி சொல்லிட்டு தான் சொன்னாங்க. இந்த ஒரு மாதம் ஒரு சிலருக்கு வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு டைம் ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சு. வேலைக்கு தான் போகணும். இப்போ இதுக்கு மேலே வேலைக்கு போகணும். பூ பாருங்கள், இந்த பூ பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
லாக்கத்தது. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.